இந்த தூரம் தெரிகிற மலை, அந்த மலைக்கு தான் நாம் போக போகிறோம். இந்த மலையில ஒரு சிறிய சிவாலயம் உள்ளது. அந்த ஆலயம் புதிதாக கட்டப்பட்ட ஒரு ஆலயம், நேர்த்தியாக மிகவும் எளிமையாக கட்டப்பட்ட சிவாலயம்னு சொல்லலாம். இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது நான்கு திசைகளிலும் சுற்றி பார்க்க மிக ரம்மியமான பசுமையான மனதுக்கு அமைதி தரும் அழகிய இயற்கையின் காட்சிகள் நிறைந்த இடம். இந்த இடம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் தொப்பூரிலிருந்து சேலம் மாவட்டம் மேச்சேரி செல்லும் சாலையில் தெத்திகிரிப்பட்டி என்னும் ஊருக்கு அருகில் அமைந்துள்ள கந்தமலை முருகன் கோயில் என்னும் மலையில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. கந்தமலை முருகன் அப்படின்றது அருகில் உள்ள தெரியக்கூடிய மற்றொரு முருகன் கோயில். தூரம் தெரியுது பாருங்க, அதுதான் கந்தமலை முருகன் கோயில். அது பழமையான கோயில். இந்த சிவாலயம் அந்த குன்றுக்கு அருகிலேயே மற்றொரு குன்றில் நிறுவப்பட்ட புதிய ஆலயமாகும். நம்ம கோயிலுக்கு போறது மன அமைதிக்காக தான் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துக்கு வரும்போது உலகத்தையே மறந்துடலாம். நம்ம மனக்கவலைகள் அனைத்தையுமே மறந்துடலாம். இந்த இடத்துக்கு ஒன்ஸ் நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் அவ்வளோ சீக்கிரம் இந்த இடத்த விட்டு போகிறதுக்கே மனசு வராது. திரும்ப திரும்ப கண்டிப்பாக உங்களை வர வைக்கும். இந்த வீடியோ ஏறத்தாழ காலைல 11 மணிலேருந்து 12 மணிக்கு எடுத்த நேரம் பாருங்க. அந்த வெயில் நேரத்திலும் கூட இந்த இடம் வந்து எவ்வளோ ரம்மியமாக எவ்வளோ அழகாக காட்சி தருது. இந்த இடத்துக்கு அல்லது இந்த கோயிலுக்கு ரெட்டை ஈஸ்வரன் கோயில் அப்படின்னு சொல்றாங்க. கூகுளில் நீங்க இந்த வழியில சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் ஈஸ்வரன் கோயில்னு போட்டு கூகுளில் இந்த கோயில் உள்ளது. இது தொப்பூர் மேச்சேரி சாலை, அதாவது மேட்டூர் செல்லும் சாலை. இந்த சாலை பாருங்க, எவ்வளோ ரம்மியமா எவ்வளோ அழகா ஒரு கோடு போட்ட மாதிரி இந்த சாலை அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது மேட்டூர் அணையில நீர் ரொம்ப இருந்ததுன்னா இங்கிருந்து பார்க்கும்போது அங்க உள்ள நீர் நிரம்பியுள்ளது தெரியும். இங்கிருந்து படிக்கட்டில் ஏறி செல்லும்போது இடது பக்கத்துல அந்த கந்தமலை முருகன் இருக்காரு. வலதுபுறம் போனா இந்த சிவாலயம் அமைந்துள்ளது.
காது வரும் விசு விசுன்னு வீசுது. இதுதாங்க அந்த இரட்டை சிவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது லிங்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லிங்கம் இருக்கு. ஒரே இதில் ஆவுடையில இரண்டு லிங்கங்கள் வர மாதிரி அமைஞ்சிருக்கு. இதுதான் இந்த கோயிலோட தனி சிறப்பாகும். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் கட்டினவங்க கிட்ட இந்த கோயில் எப்படி கட்டினீங்க என்ன ஏதுன்னு விசாரிக்கும் பொழுது அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, அருகில் உள்ள விவசாய நிலத்துல விவசாயம் செய்யும் பொழுது இந்த சிலைகள் கிடைக்கப்பெற்றதாகவும், இதை சிவாச்சாரியர் ஒருவரை வரவழைத்து இது உண்மையாலுமே சிவன் தானா என்ன ஏதுன்னு சரி பார்த்து அவர் மிக பழமையான சிவன் அப்படின்னு சொல்லி இது வந்து நந்தி ஆங்க, மிக பழமையான நந்தி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவாச்சாரியர் உறுதிப்படுத்திய பிறகே இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டு கோயில் கட்டப்பட்டு தொடர்ந்து அனைத்து சிவனுக்கு உகந்த அனைத்து நாட்களிலும் பூஜைகள் மிக விசேஷமாக செய்யப்பட்டு வருகின்றன. அது இல்லாம வார நாட்கள் வந்து காலைகளிலும் அதே மாதிரி வெள்ளிக்கிழமைகளிலும் இங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக அந்த கோயிலை வந்து விசேஷமா பூஜைகள் செஞ்சுட்டு வராங்க. கோயில் வந்து சின்ன கோயில் தான், ஆனா வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இந்த கோயிலை வந்து நடத்திட்டு வராங்கன்னு சொல்லணும். இந்த கோயிலுக்கு ஒரு 3 தடவை நான் வந்திருக்கேன். 3 தடவை பார்க்கும்போது யாரோ ஒருத்தர் இருந்திருக்காங்க. கோயிலை வந்து நல்லபடியாக பூஜைகள் செய்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பாக கவனிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் தருமபுரி மாவட்டத்திலேயோ இல்லை சேலம் மாவட்டமோ உள்ள பகுதியில் இருக்கிறீங்களா இருந்தீங்கன்னா இந்த மேட்டூர் டேமுக்கு, அதாவது மேட்டூருக்கு செல்லும் வழியில் இல்லை தொப்பூர் போகும்போது இந்த பக்கம் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மலைக்கு வந்து நீங்கள் போயிட்டு வாங்க. தூரத்தில் தெரியக்கூடிய அந்த ரோடு தெரியுதுல, மண் ரோடு, அதுதான் அந்த கோயிலுக்கு வரதுக்கான ஆஃப் ரோடு. அது வழியாக அந்த கோயிலுக்கு பாருங்க. ஆஃப் ரோடு மூலியமாகவும் இருசக்கர வாகனத்தில் இந்த கோயிலுக்கு வந்து சேரலாம். அது இல்லாமல் படிக்கட்டுகளுமே இருக்கு. ஸோ நீங்கள் ட்ரெக்கிங் போக விருப்பப்படுறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு ஆஃப் ரோட் ட்ராவல் ட்ரை பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த கோயிலை விசிட் பண்ணி பாருங்க. உங்கள் மனதுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு அமைதியும் மகிழ்ச்சியும் கண்டிப்பாக கிடைக்கும்னு அஷூர் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலே மேலே இருந்த ஒரு பாறையை உடைச்சி இந்த கணபதி சிலையை வந்து உடைச்சிருக்காங்க. கூடவே நாகர் சிலையும் உடைச்சிருக்காங்க. பெரிய பெரிய கோயில்களுக்கு, அதாவது ஆள் நடமாட்டம் அதிகமாக உள்ள கோயில்களுக்கு செல்லும்போது கிடைக்காத மன அமைதி இந்த கோயிலை கண்டிப்பாக எனக்கு கிடைச்சிருக்கு. அதனால தான் அந்த கோயிலை கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்க நான் சொல்கிறேன். அதனால தான் இந்த கோயிலை ஒரு வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன்.
இது இந்த கோயிலுக்கு வரக்கூடிய படிக்கட்டு வழி. இது இந்த கோயிலுக்கு வரக்கூடிய ஆஃப் ரோட் வழி. மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.